விரலால் தலைமுடி கோதி தாயாகிறாள். சில சமயம் மழை.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்க கனகா அவர்கள் என்றாவது ஒரு நாள் மீண்டு வரமாட்டாங்களா? அவங்களுடைய வாழ்வுல வெற்றிகளை கண்டு நம்மளுக்கு மீண்டும் திரையில பிரதிபலிக்க மாட்டாங்களா அப்படின்னு காத்துட்டு இருக்க ரசிகர்களுக்காக தான் இந்த வீடியோ. கனகா அவர்களுக்கு என்னாச்சு? உண்மையிலே கனகா அவர்களுடைய நிலை என்ன? கனகா அவர்கள் எதற்காக இப்படி இருக்காங்க? அவங்க உண்மையிலே வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காங்களா? அவங்க வெளியே வர்றது இல்லையா? மக்களை பார்க்கறது இல்லையா? பேசுறது இல்லையா? அவங்க உடல்நிலையில பிரச்சனையா? மனநிலையில பிரச்சனையா? அவங்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் எழுந்துட்டு இருக்கு. நம்ம சமீபத்தில் தேவிகா அம்மா அவர்களுடைய ஆத்மா நிலையை பற்றி ஒரு வீடியோ ஸ்போர்ட்ஸ் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம உள்மனதுக்குள்ள தோன்றின விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனகா அவர்கள் வீட்டுக்கு நம்ம போயே ஆகணும், கனகா அவர்களுடைய மனநிலை என்னன்னு நம்ம தெரிஞ்சே ஆகணும், கனகா அவர்கள் மீண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நம்மளுக்குள்ள ஏற்பட்டுச்சு. பணம், காசு, பொருள், சொத்து, சுகம் எதுவுமே நம்மளை நிரந்தரமாக வாழ வைக்காது, அது எதுவும் நம்ம கூட வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர்ந்து கண்டிப்பா இந்த வாழ்க்கை நம்ம கடவுள் கொடுத்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் நமக்கு சொந்தம், எந்த ஒரு மனிதர்களும் கஷ்டப்படக்கூடாது, எல்லா மனிதர்களுக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு இறைவன் நினைப்பார். இறைவனுடைய அந்த நோக்கத்தில் நாமளும் பயணிச்சோம். கண்டிப்பா வந்து கனகா அவர்கள் மீண்டும் திரைக்கு வரணும், நல்ல விஷயங்கள் அவங்க வாழ்வுல நடந்துராதா? நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச கனகா, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கனகா, நம்மளுடைய கண்ணழகி கனகா அவர்கள் வெளியில வரமாட்டாங்களா அப்படின்னு நினைச்சு கனகக்காவை தேடி நாங்கள் பயணிக்க ஆரம்பித்தோம். கனகக்கா வீட்டை நோக்கியும் போனோம். கனகக்கா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எங்களுக்குள்ள ஒரு பதட்டமும் பதவதைப்பும் இருந்தது. நீண்ட நேரம், ரொம்ப நேரமாக கனகக்காவுக்காக காத்துட்டு இருந்தோம். நிறைய விஷயங்கள் கனகக்கா கிட்ட பேசணும், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருந்தோம். ஆனால் கனகக்கா மனதில் இருந்தது ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம வந்து தனிமை அப்படிங்கிற விஷயத்தை ரசிச்சு தனிமை அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி தனிமை அவங்களுக்கு ஒரு இனிமையா மாறி இருக்கு அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். தனிமையை விரும்புறாங்க, நேசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க மனதுல நிறைய போராட்டங்கள், வலிகள் இருக்கு. எதற்காக இந்த பாழடைந்த பங்களாவில் கனகா அவர்கள் இருக்கணும்? இதை சரி செய்யலாமே, இந்த வீட்டை சுத்தம் பண்ணலாமே, ஏன் இப்படி இருக்காங்க, எதனால அவங்க மனநிலை பாதிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் கிடையாது. கனகா அவர்கள் நல்லா இருக்காங்க, அவங்க வந்து சூப்பரா இருக்காங்க, நல்லா தெளிவா இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு உடல் பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் வெயிட் போட்டாங்க, அவ்வளவுதான். அவங்க மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி தெளிவாகவும் தன்னம்பிக்கையுடன் போராடிட்டு இருக்காங்க. யாரையும் நம்பி நம்மளுடைய வாழ்க்கையை பயணிக்கிறத விட நம்மளை நம்பி நம்ம வாழ்க்கையை பயணிக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் வந்து கனகா அவர்கள் வந்து அவங்க வாழ்க்கையில சந்திச்ச பல நபர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், நிறைய தோல்விகளை சந்திச்சிருக்கலாம், நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கலாம். அதனால அவங்க மனது வெறுத்து அப்படி கூட இருக்கலாம். ஆனா அவங்களுடைய உடல்நிலையிலையோ மனநிலையிலையோ எந்த ஒரு விஷயமும் இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெல்ல தெளிவா இருக்காங்க, சூப்பரா இருக்காங்க கனகா அவர்கள். அவங்களுடைய மனநிலை என்றுமே வந்து நல்லது ஒரு மனநிலையாக இருக்குது. இன்றைக்கும் சரி என்னைக்கும் சரி கனகா அவர்களை மீண்டும் திரைக்கு கொண்டு வரணும். கனகா அவர்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படிங்கிற வைராக்கியம் இப்பவும் என்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக என்னுடைய அந்த போராட்டம் தொடரும். யார் என் கூட இருந்தாலும் இல்லாட்டியும் நிச்சயம் வந்து எப்படியாவது இந்த வைராக்கியத்தில் நான் ஜெயிச்சே ஆவேன். கனகா அவர்களை மறுபடியும் திரைக்குள்ள கொண்டு வரணும், அவங்களை இந்த உலகத்திற்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அவங்களுக்காக கண்டிப்பாக நான் இதை செஞ்சே தீர்வேன், செஞ்சே தீர்வேன்னு இந்த இடத்துல நான் வந்து உறுதிமொழி அளிக்கிறேன். எதுக்காக நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்குள்ள ஒரு வைராக்கியமும் ஒரு போராட்டமும் அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தோணுச்சு. நிச்சயம் வந்து கனகா அவர்களுக்கு வந்து ஒரு தூணாக நின்று இந்த ஒரு செயலை எப்படியாவது வெற்றிகரமாக முடிச்சு உங்கள் முன்னாடி வந்து பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. கனகா அவர்களுக்கு வந்து எந்த உடல்நிலை பாதிப்பும் இல்லை, எந்த ஒரு விஷயமும் இல்லை, தெளிவாக இருக்காங்க. டெய்லியும் வந்து அவங்க ஷாப்பிங் போகிறாங்க. அவங்க வந்து வீட்டில் இருந்து நடந்தே ஷாப்பிங் போகிறாங்க ஷாப்பிங் போகிறாங்க கொஞ்சம் தூரம் போய் எங்கே எதில் போவாங்கன்னு தெரியல. ஆனால் வீட்டில் இருந்து நடந்து போய் ஷாப்பிங் போகிறாங்க. வரும்போது ஆட்டோவில் வர்றாங்க. ஒன்றுக்கு ரெண்டு கார் வீட்டில் நிற்கிது. ஒரு கார் வந்து சரி பண்ணுனா அது வந்து யூஸ் ஆகும். ஏன்னா கனகா அவர்கள் வந்து சூப்பராக டிரைவிங் பண்ணுவாங்க, கார் வந்து நல்லபடியாக ஓட்டுவாங்க. அது வந்து அந்த காரை ஏன் நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு தெரில. அவங்க வந்து ஆட்டோவில் போகிறாங்க வர்றாங்க. டெய்லியும் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வந்து ஷாப்பிங் போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு தேவையானது எல்லா விஷயங்களும் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க வந்து ஃபுட் வந்து ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஃபுட் டெலிவரி பண்ணும்பொழுது போனால் கனகா அவர்கள் வெளியில் வருவாங்க, பேசலாம் அப்படிங்கிறதும் நிறைய விஷயங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இப்போ அவங்க சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களே வந்து சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்கும் ஒரு ஆள் வச்சிருக்கு வச்சிருக்காங்க. க்ளீன் பண்ணி அந்த வீட்டை சுத்தம் செய்தும் அந்த வீட்டில் நல்லபடியாக அந்த வீட்டை மாற்றி வாழக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. இவ்வளோ தூரம் மனசு மாறினவங்க நிச்சயம் வந்து அடுத்த கட்ட நிகழ்வாக அடுத்த ஒரு நிகழ்வுக்கு போவாங்க. அவங்க வந்து ஃபோட்டோவோ வீடியோஸோ இப்போ அவங்களோட இதை வெளியிடுறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அந்த ஒரு விஷயம் பண்ணுறதுலையும் அவங்க என்றைக்குமே விரும்பலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம நல்லபடியாக எல்லா விஷயத்திலையும் இருந்து வெளியில் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம சக்ஸஸ் ஆகி நல்ல விஷயங்கள் நடந்ததுக்கப்புறம் மீண்டும் நம்ம வரலாம் அப்படிங்கிறதுனால பொறுமை காத்துட்டு இருக்காங்க. நிச்சயம் வந்து அவங்க பொறுமை வெல்லும். ஏன் அந்த வீட்டை அப்படி போட்டிருக்காங்க, எதனால் அப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வேணும்னு போடல. அந்த வீட்டை அப்படி வச்சிருக்கணுங்கிறது அவங்களுடைய ஆசையும் கிடையாது. அந்த வீட்டுக்கு சில இஷ்யூஸ் இருக்கிறனால, பிரச்சனைகள் இருக்கிறனால அதை வந்து நம்ம வந்து சரி செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த உரிமை அப்படிங்கிற விஷயம் அந்த விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நடக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த விஷயம் நடக்கும் வரை நாம் அந்த வீட்டில் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து எதுவும் செய்ய வேண்டாம். நம்மளுடைய இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆனதுக்கப்புறம் அந்த வீட்டை வந்து சுத்தம் செய்து சரி பண்ணி அந்த வீட்டை இது பண்ணலாம், இல்லைன்னா வேற ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் அவங்க இருக்காங்க. ஏன்னா இப்போ அந்த வீட்டை விட்டும் அவங்களால போக முடியாது. அந்த வீட்டை விட்டு அவங்க வேற பக்கம் போய் இருந்தாலும் அந்த வீடுங்கிறது வந்து தனிப்பட்ட இதாயிரும், அது வந்து பிரச்சனை ஆயிரும். அதனால் வந்து அந்த வீட்டில் இருந்தாகணும். ஆனால் அந்த வீட்டை வந்து எதுவும் இப்போ பண்ண முடியாத நிலைமையில் அவங்க இருக்காங்க. அந்த வீட்டை சரி பண்ணணும் அப்படின்னா கூட இப்போ அவங்க பண்ணுற மனநிலையில இல்லை. அந்த வீடு முழுக்க முழுக்க இவங்களுக்கு கைக்கு வந்து நல்லபடியாக அந்த வீடு அமைஞ்சதுக்கப்புறம் இவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவங்க எந்த விஷயமும் வந்து மனக்குழப்பமோ எதுவுமே கிடையாது, தெளிவாக இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசுகிறாங்க, யார்ட்டையோ சிரித்து சிரித்து பேசுகிறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் அந்த பகுதி மக்கள் அதெல்லாம் நிறையா சொன்னாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க கிரில்கிட்ட வந்து ஃபோன் பேசுவாங்க, ரொம்ப நேரம் சிரித்து சிரித்து பேசுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் முன் வச்சுருந்தாங்க. கனகா அவர்கள் மனநிலையில் இருக்க விஷயம் என்னென்னா, அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயம் வந்து இல்லை வெறுப்போ மக்கள் மீது வெறுப்போ இல்லை யாரையும் பார்க்கக்கூடாதுங்கிறதோ அவங்க விருப்பம் கிடையாது. அவங்க மனதில் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு, தனிமை நேச்சதுனால ஏற்பட்ட விஷயம், தனிமை இனிமையானதுனால ஒரு விஷயம், அவங்க வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காத ஒரு விருத்தி, அவங்க வாழ்க்கையை தேடி அவங்க பயணிக்கும் பொழுது அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கம், வலி, அது அவங்க மனதில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. யாரும் இல்லாமல் நம்ம இப்படி இருக்கோமே, தனிமையில் இருக்கமே, நம்ம தாய் இருந்திருந்தால் நம்மளை கைவிட்டிருப்பாங்களா அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு இருக்குது மனநிலையில். மனநிலையில் மன அழுத்தம் அப்படிங்கிற விஷயம் நிச்சயம் மனிதனை வந்து ஏதோ ஒரு கொடுமையான உலகத்துக்குள்ளே கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கும். கனகா அவர்கள் நிச்சயம் மீண்டு வருவாங்க, நிச்சயம் மீண்டு வருவாங்க. கனகா அவர் மட்டும் இல்லை, இதே மாதிரி மனநிலையில் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரையும் மீட்டெடுக்கணும், எல்லாரும் வெளியில் வரணும் அப்படிங்கிறது நம்ம சேனல் மூலியமாக நம்ம தெரியப்படுத்திக்கலாம். நிச்சயம் வந்து கனகா அவர்களுடைய போராட்டத்தை நான் கைவிட போகிறதே இல்லை. அது என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி பார்க்க போகிறோம். அவங்கள நல்லபடியாக சரி செய்து அவங்க இந்த உலகத்திற்கு வந்து திரையில ஜொலிக்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை. அது ஒரு வைராக்கியமாகவே எடுத்துக்கிறதுல கண்டிப்பாக கனகா அவர்கள் சொன்ன மாதிரி அவங்க மீண்டு வருவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அவங்க மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறி வருவாங்களே தவிர எடுத்தோடனே டாப்புக்கு வரணுங்கிறது கிடையாது. அவங்க பர்மிஷன் கொடுத்து அவங்க உத்தரவு கொடுத்தா, அவங்க விரும்பினால் அவங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே நம்ம வெளியிடுவோம், விரைவில் வரும். ஆனால் வந்து அவங்க அனுமதி இல்லாமல் நம்ம எதையுமே வெளியிட முடியாது. அதனால் என்னமோ தெரியல, கண்டிப்பாக வந்து கனகா அவர்கள் மீண்டு வரணும் அப்படி நீங்களும் கீழே டைப் பண்ணுங்கள். நீங்களும் நிறைய விஷயங்கள் கனகாவுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்களோ கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க படிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் கீழே டைப் பண்ணி கம கனகா அவர்களுக்கு என்ன விஷயம் சொல்லணும், கனகாக்காவிற்கு என்னென்ன அறிவுரைகள் சொல்லணும், அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறத நீங்களும் பண்ணலாம். நிச்சயம் நான் இந்த நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் கனகாக்கா அவர்களுக்கு சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம். யார் இருந்தாலோ இல்லாட்டியோ கண்டிப்பாக நான் இருப்பேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி வாக்குறுதி தான், நிச்சயம் மாறாது. நீங்கள் கண்டிப்பாக வெளியில் வரணும், மீண்டு வரணும். நீங்கள் தெளிவாக இருக்கீங்க, தன்னம்பிக்கையோடு இருக்கீங்க, நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய மனநிலையில் இருக்கீங்க. நீங்கள் ஏன்னா யாரையும் வெறுக்கலை. நீங்கள் வந்து நிறைய இடங்களில் ஃபோன் பேசி சிரித்து பேசி உங்களோட சிரிப்பு சத்தத்தையும் நிறைய பேர் கேட்டு, நாங்கள் கேட்கல அன்னைக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்க நிறைய பேர் வந்து சொல்ல அந்த தெருவில் இருக்கவங்க, அந்த வீதியில் இருக்கவங்களாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. ஆனால் வந்து மக்கள்கிட்ட நெருங்கி பழக மாட்டாங்க, நெருங்கி யாரையும் அட்டாச்சாக வச்சுக்க மாட்டாங்க. அது என்ன காரணம் தெரியல. யாரையும் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க. அந்த காம்பவுண்டுக்குள்ளே யாரும் போகவும் முடியாது, வரவும் முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் எல்லாருமே சொல்கிறாங்க. பட் வந்து கனகா அவர்கள் நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
மீண்டும் அவங்க வந்து நல்லபடியாக வெளியில் வரணும். கனகக்காவிற்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி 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 நன்றி. நீங்கள் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு உறவாக நம்பிக்கையாக நான் கண்டிப்பாக ஒரு இருப்போம் அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல உறுதிமொழியாக வச்சுக்கிறேன். நானும் என் சேனலும் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் மீண்டு வந்தால் எங்களுக்கு சந்தோஷம். அதுவரை போராட்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் என்றைக்குமே கைவிட மாட்டேன். எப்போ உங்களை மக்கள் மத்தியில் கொண்டு வந்து நிறுத்தணும் அப்போ தான் என்னுடைய போராட்டங்கள் ஓயும். உங்களோட அந்த விஷயங்கள் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கும் திருப்தி கிடைக்கும். எவ்வளோ விஷயங்கள் நம்ம சேனலில் சாதனை பண்ணியிருந்தாலும் கனகாக்காவை மக்கள் மத்தியில் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் போது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக அதுவும் விரைவில் நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கனகாக்காவிற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எதையும் யோசிச்சு குழப்பி நீங்கள் வந்து எதையும் வந்து மனதில் போட்டு வருத்திக்க வேண்டாம். நீங்கள் இந்த உலகம், நீங்கள் பார்த்த உலகம் உங்களை ஏமாற்றி இருக்கலாம். நீங்கள் பார்த்த உலகம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நம்பிக்கை இல்லாத விஷயத்தை திணிச்சிருக்கலாம். நீங்கள் பார்த்த உலகம் உங்களுக்கு வந்து எதுவுமே கொடுக்காம உங்களை தனிமைப்படுத்தியிருக்கலாம். பட் வந்து அந்த உலகம் அப்படியே இல்லை. உங்களுக்காகவும் சில உறவுகள் இருக்குது. உங்களை நேசிக்கக்கூடிய உறவுகளும் இருக்குது. உங்களை பிடிச்ச உறவுகளும் இருக்குது. உங்களை பார்க்கணும் அப்படின்னு தவிக்கக்கூடிய உறவுகளும் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். அங்கே நிறைய விஷயங்கள் நடந்துச்சு கனகக்கா வீட்டில். அடுத்த வீடியோவில் பார்ட் டூவில் நம்ம போடுறோம். Thank you so much.
பூவும் தான் போராடுது, அலைகின்ற ஆடிது தாயை தேடி ஓடுது.